வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்ரீ பாலாஜி கந்தசாமி tntet tnpsc intermediate ஸ்டூடெண்ட்டுக்கான எக்கனாமிக்ஸ் கிளாஸ்லேருந்து உங்களுக்கு ஒரு இன்றைய கிளாஸ் வந்து தமிழ்நாடு மானிட மானுட புவியியல் அப்படிங்கிற டைட்டில் இருந்து சில தகவல்கள் நம்ம அதில் பார்ப்போம். இதில் என்ன அப்படின்னா நம்ம எல்லா சப்ஜெக்ட்டும் இப்போ ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கும் அதே மாதிரி எம்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கும் இருக்கிற மாதிரி எல்லாமே கிளாஸஸ் வந்து உங்களுக்கு வரிசையாக வந்துட்டே இருக்கும். இது வந்து எக்கனாமிக்ஸில் ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடிய ஏரியா தான். பாயிண்ட்ஸுக்கு மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கிறதுல கீவேர்டாக மைண்டில் வச்சு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதுதான் நமக்கு முக்கியமானது. அப்புறம் எக்கனாமிக்ஸ் உள்ளுக்குள்ள நம்ம லெவன்த் டுவெல்த்து போகும்போது இன்னும் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கிற விஷயத்தை நம்ம பார்க்க ஆரம்பிச்சலாம். முதல்ல வந்து பாருங்க, தமிழ்நாடு மானுட புவியியல் வேளாண்மை அப்படிங்கிற தகவல் இருந்து பாத்தீங்கன்னா, மானுட புவியியல் அப்படிங்கிறது வந்து மனித சமுதாயம் எப்படி வளர்ச்சி அடைஞ்சது அப்படிங்கிற வழிமுறைகளை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் இந்த மானுட புவியியல் அப்படின்னு புக்கில் கொடுத்துருப்பாங்க. பூமியில பல விதமான வளங்கள் இருக்கு, அதுல மனித வளம் தான் மிக சிறந்த வளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சூரிய ஆற்றல் அது நிறைய வளங்கள் இருக்கு. வேளாண்மை அப்படிங்கிற ஏரியாவில் இங்க நம்ம என்ன எடுத்துக்க போறோம் அப்படின்னா அகர் கல்சரா அப்படிங்கிற வார்த்தை என்ன அப்படின்னா அக்ரிகல்ச்சர் அப்படின்ற அந்த சொல் வந்து லத்தீன் வார்த்தைகளாகிய அகர் கல்சரா இந்த ரெண்டு வார்த்தைகள்ல இருந்து தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒரு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா நிலம் மற்றும் வளர்தல், நிலம் மற்றும் வளர்தல் அப்படின்னு பொருள்படும். இதை வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. வேளாண்மை அப்படிங்கிறது விவசாய நடைமுறைகள் அப்படின்னு சொல்லப்படுற பயிர்கள் சாகுபடி செய்யறது, கால்நடைகளை வளர்க்கறது, அதங்க ஆடு மாடுகளை மேய்க்கிறது, மீன் பிடிக்கிறது, இது எல்லாத்தையும் சொல்லலாம். வேளாண்மை அப்படிங்கிறது இதெல்லாம் அடங்கும். தமிழ்நாட்டினுடைய முக்கியமான தொழிலே வேளாண்மை தான் அப்படிங்கிறது நம்ம புக்கில் கொடுத்துருக்க ஒரு பாயிண்ட்ஸ். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து அறுபத்தி அஞ்சு சதவீதம் மக்கள் வேளாண்மை துறையை நம்பி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு இருக்கு. மக்களுடைய வாழ்வாதாரமே இதுதான், வேளாண்மை துறை தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. வேளாண்மை தான் கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு பெரிய அளவுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம் தான். மாநிலத்தினுடைய முதன்மை பயிர்கள் சொல்லப்படக்கூடிய நெல், திணை வகைகள், பருப்பு வகைகள், இது எல்லாமே சொல்லலாம். சரிங்களா? வணிக பயிர்கள் தனியா இருக்கும். அதாவது முக்கியமான வணிக பயிர்கள் எடுத்துக்கிட்டோம்னா இந்த கரும்பு, கரும்பு, பருத்தி, சூரியகாந்தி, அந்த சூரியகாந்தி எண்ணெய் இருக்கும் பாருங்க, சூரியகாந்தி, தென்னை மரம், முந்திரி, மிளகாய், எள்ளு, நிலக்கடலை, தேயிலை, காப்பி, ஏலக்காய், இதெல்லாம் சொல்லலாம் வணிக பயிர். வியாபாரம் செய்யறதுக்கு உண்டான பயிர்கள் இதெல்லாம் நம்ம விளைவிக்கிறதால விவசாயத்திலிருந்து பண்ணக்கூடிய விஷயம் தான். ஒரு வேளாண்மை செய்யறதுக்கு ஏற்ற புவியியல் காரணிகள்னு எடுத்துட்டோம்னா, புவியியல் காரணிகள் நல்லா மயில வச்சுக்கணும். நிலம், இதெல்லாம் புவியியல் காரணி. காலநிலை எவ்வளவு ஹீட்டு, இப்போ வெயில் காலம் மழை காலம்னு சொல்றாங்க, இந்த காலநிலை, மண்ணு வண்டல் மண்ணா இல்ல செம்மண்ணா இல்ல இரும்பு ஆக்சைடு இருக்கக்கூடிய இந்த செம்மண்ணா, செம்மண்ல பருப்பு வகை நிறைய வரும், வண்டல் மண்ணுல நல்லா நெல் நல்லா வரும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆட்டோரங்கள்ல தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி மண் வகைகள், நீர்ப்பாசனம். இப்ப வந்து ஆத்துல நமக்கு கிடைக்கிற தண்ணி வந்து பாத்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழையில தான் அதிகமாக கிடைக்குது. அது வருஷத்துல ஒரு நாலு மாசம் தான் கிடைக்குது. மற்ற டைம்ல வந்து அந்த போர்வெல் அது இதுன்னு சொல்லிட்டு இந்த ஆற்றுல இருந்து வரக்கூடிய தண்ணி, இதை நம்பி தான் நம்ம விவசாயம் பண்ணணும். ஸோ அந்த நீர்ப்பாசனம் புவியியல் காரணி அப்படின்னு சொல்லி சொல்றது. முதல்ல நிலத்தோற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம படிக்க போறோம். நிலத்தோற்றம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சமவெளிகள், வண்டல் மண் அப்படின்னு அந்த பாயிண்ட்ஸ் கொடுத்ததுக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள் அப்படின்னு பல விதமான நில அமைப்புகள் இருக்கு.
இதுல சமவெளிகள் தான் வேளாண்மை செய்யறதுக்கு ஏத்த, அதாங்க சமமா இருக்கக்கூடிய மண் அந்த பகுதி ஏரியா, சரிங்களா? சமவெளிகள் தான் வேளாண்மை செய்யறதுக்கு ஏத்த வன் வண்டல் மண் இருக்கும். அதனால சமவெளிகள் தான் வேளாண்மை செய்யறதுக்கு ஏத்த தகுந்த நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டுக்கு வண்டல் மண் நிறைய இருக்கக்கூடிய காவிரி சமவெளி, தமிழ்நாட்டுக்கு குறிப்பிடத்தக்க வேளாண் பகுதி அப்படின்னு சொல்றது வந்து காவிரி சம சமவெளி. அந்த ஒகேனக்கல் ஏரியால இருந்து அப்படியே டிராவல் பண்ணி ஈரோடு பவானி வழியா போயிட்டு அங்க தஞ்சாவூர்ல கலக்குது பாருங்க, கல்லணை இதெல்லாம் கிராஸ் பண்ணி போயிட்டு பாருங்க, இடையில மேட்டூர் அணையில பார்க்க பாருங்க. இந்த காவிரி சமவெளிகள் இது சைடுல இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் காவிரி காவிரி சமவெளின்னு சொல்லுவாங்க. இது வந்து தமிழ்நாட்டுக்கு மிக ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு வேளாண் பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பீடபூமி வேளாண்மை செய்யறதுக்கு ஏற்ற ஓரளவுக்கு தான் அந்த பீடபூமி பகுதி வந்து ஓரளவுக்கு தான் வேளாண்மை செய்யறதுக்கு ஏற்ற ஒரு பகுதின்னு சொல்லுவாங்க. மலை பிரதேசங்கள் வந்து பாத்தீங்கன்னா கம்மியான அளவுல தான் வேளாண்மை செய்வாங்க. மலையில போயிட்டு எவ்வளவு விவசாயம் பண்ண முடியும் ஹில்ஸ்ல, அது ரொம்ப சிரமமான விஷயம் இல்லைங்களா? சரி, அதனால அது அதை விட்டுருவாங்க. காலநிலை அப்படின்றத பாத்தீங்கன்னா பூமத்திய ரேகைன்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, நம்மளுடைய பூமி இப்படி இருக்கு அப்படின்னா ஆரஞ்சு பழ சைஸ்ல அது மேலையும் தட்டையும் கீழையும் தட்டையும் தான் இருக்கும் இல்லைங்களா? இப்படி இருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட எட்டு டிகிரி இங்கிருந்து இந்த ஏரியாவில தான் நம்ம நம்ம இந்தியாவுடைய ஏரியா இருக்கு. பூமத்திய ரேகை அப்படின்னாலே இந்த சூரியனுடைய வெப்ப கதிர்கள் அதிகமா இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த ஹீட் இங்க அதிகமா இருக்கும். இப்போ இந்தியாவுடைய அந்த லொக்கேட் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். ஒரு அப்ராக்சிமேட்டா நான் வரைஞ்சிருக்கேன். இதுக்கு பேர் நான் இந்தியான்னு பேர் வச்சிருக்கேன். நீங்க ஏதோ ஒரு பேர் வச்சுக்கோங்க, காக்கா பறக்குது குருவி பறக்குது ஏதாவது வச்சுக்கோங்க. ஸோ இங்க இருந்து ஒரு எட்டு டிகிரி டிஃபரெண்ட்ல பூமி ரேகைக்கு பக்கத்துல தான் இருக்கு, சரிங்களா? தமிழ்நாடு பூமி ரேகைக்கு பக்கத்துலயும் வெப்ப மண்டலத்துல இருக்கு. ஏன்னா வெப்ப மண்டலம் மேல இருபத்தி மூணு டிகிரி கீழே இருபத்தி மூணு டிகிரி கடை கடை மகர சொல்றோம் இல்லைங்களா? சோ இந்த ஏரியா பூரா வெப்பமான பகுதி தான். ஆக சூரியனுடைய வெப்பமான பகுதி நம்ம இந்தியா. இப்ப இது பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய சென்ட்ரல் பாயிண்ட்ல இங்க நமக்கு இதாகும். சரி, இப்ப இங்க என்ன சொல்ல வரோம், ஹீட் அதிகம் தமிழ்நாட்டுல, சரிங்களா? சோ அதனாலதான் வந்து என்ன சொல்றோம்னா காலநிலை அப்படிங்கிறது தமிழ்நாடு பூமத்திய ரேகைக்கு பக்கத்துலயும் வெப்ப மண்டலத்திலையும் இருக்கு. அதனால தமிழ்நாட்டோட வெப்பநிலை வருஷம் முழுசும் அதிகமாகவே இருக்கும், வெப்பமா தான் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனாலதான் வெப்பமண்டல பயிர்கள் மட்டுமே இங்க பயிர்றாங்க. அப்படின்னா வெப்பமண்டல பயிர்கள் என்னென்ன, இந்த நெல் இதெல்லாம் சொல்லுவாங்க. நீர் வேளாண்மை செய்யறதுக்கு தமிழ்நாட்டினுடைய முக்கியமான காரணியா சொல்லப்படுது. அது வடகிழக்கு பருவமழையில் வரக்கூடிய நீர் தான், வடகிழக்கு பருவமழையில் தான். இப்போ அடுத்து வந்து மண் எந்த மாதிரி கண்டிஷன்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயிர் செய்யறதுக்கு என்னென்ன மண் எந்த மாதிரி மண் இருக்கணும் அப்படின்னா வேளாண்மை செய்யறதுக்கு மிக முக்கியமான கூறுகள் ஒண்ணு மண் அப்படின்னு சொல்லுவோம். இது பயிர்கள் தாவரங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான கனிம சத்துக்கள் ஊட்ட சத்துக்கள் கொடுக்குது. இது தெரிஞ்ச விஷயம் தான். வண்டல் மண் எங்க அதிகமா இருக்குன்னா ஆற்று பள்ளத்தாக்குகள் தான். ஆற்றுல அடி இந்த அடிச்சிட்டு வரக்கூடிய அந்த சைடுல இருக்கக்கூடிய ஆற்றுல இருந்து அடிச்சிட்டு வரக்கூடிய மண் சைடுல ஒதுங்குது இல்லைங்களா, அந்த ஆற்று பள்ளத்தாக்குகளையும் கடற்கரை சமவெளி பகுதியிலையும் நிறைய இருக்கிறதுனால இந்த பகுதிகள் வேளாண்மைக்கு உகந்த ஒரு உற்பத்திக்கு வேளாண்மை செய்யறதுக்கான ஒரு முக்கியமான இடமா சொல்லப்படுது. நெக்ஸ்ட் நீர்ப்பாசனம் அப்படிங்கிறது நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, நீர்ப்பாசனம் பருவமழை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாநிலத்துக்கு சரியான அளவுக்கு கிடைக்கிறது இல்லை. இது பருவ காலத்துல மட்டும்தான் மழை கிடைக்கும் நம்ம இந்திய நம்ம தமிழ்நாடு ஏரியாவுக்கு. பருவகாலம் பொய்த்து விட்டால் பயங்கரமான வறட்சி தான். இது நிறைய டைம் நம்ம பார்த்திருக்கோம். கடுமையான பஞ்சமெல்லாம் வந்திருக்கு. அதோட மாநிலத்துல பயிர் சாகுபடி செய்யறதுக்கு நீர்ப்பாசனம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுது. வறண்ட நிலங்கள்ல மானாவாரி பயிர்கள் பயிரிடுறாங்க. தமிழ்நாட்டுல வேளாண் பருவ காலங்கள் அப்படின்னு ஒரு ஏரியா நம்ம புக்கில் கொடுத்துருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சொர்ணவாரி, சம்பா, நவரை இதை வந்து அதில் நம்ம பார்ப்போம். வெப்பநிலை, மண்ணோட ஈரப்பதத்தை அடிப்படையை வச்சுதான் விவசாயிகள் பருவ காலத்துக்கு ஏற்ற மாதிரி பல வகையான பயிர்களை பயிரிடுறாங்க. அதாவது நெல் விளைவிக்கிறாங்க. நம்ம மாநிலத்தோட வேளாண் பருவ காலங்கள் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சொர்ணவாரி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு டைம் எக்ஸாம்ல கேட்டது சொர்ணவாரினா சித்திரை பட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏப்ரல்ல இருந்து மே வரைக்கும் விதைப்பாங்க. ஏப்ரல் டு மே இது வந்து சித்திரை பட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அறுவடை செய்யறது வந்து ஆகஸ்ட்ல இருந்து செப்டம்பருக்குள்ள. அந்த செப்டம்பர் லாஸ்ட்ல பாத்தீங்க அப்படின்னா நல்ல பனிக்காலம் வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? சோ ஆரம்பிக்கிறது ஏப்ரல் டு மே வரைக்கும் அறுவடை செய்வாங்க. அப்புறம் அறுவடை செய் ஐ மீன்ஸ் விதைப்பாங்க. ஏப்ரல் விதைப்பாங்க, ஆகஸ்ட்ல அறுவடை செய்வாங்க. ஆகஸ்ட் டு செப்டம்பருக்குள்ள அறுவடை செஞ்சாங்க. என்னென்ன பயிர்கள் அந்த மாதிரி செய்வாங்கன்னா பருத்தி, திணை வகைகள் இதெல்லாம் செய்வாங்க. ரெண்டாவதா சம்பா. சம்பா நாத்து சொல்றோம் இல்லையா, சம்பா ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்றோம் பாருங்க, அது இங்கதான் ஆடிப்பட்டம் சம்பா அப்படின்னா அது எங்க ஜூலைல இருந்து ஆகஸ்டுக்குள்ள விதைப்பாங்க. அறுவடை செய்யறது ஜனவரில இருந்து பிப்ரவரிக்குள்ள அறுவடை செய்வாங்க. என்னென்ன பயிர்கள்? நெல்லு, கரும்பு இதெல்லாம் சொல்லுவாங்க. சரிங்களா? சோ அடுத்து மூணாவதா நவரை. அவரைன்னு மைண்ட்ல வச்சுக்கூடாது. நவரை, சொர்ணவாரி, சம்பா, நவரை, இந்த மூணு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எக்ஸாம் அடிக்கடி கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஏரியாக்கள். விதைக்கிற காலம் நவரை நவம்பர்ல இருந்து டிசம்பருக்குள்ள, அறுவடை செய்யறது பிப்ரவரில இருந்து மார்ச்சுக்குள்ள. சரிங்களா? என்னென்ன பயிர்கள்? பழங்கள், காய்கறிகள், வெள்ளரி, தர்பூசணி இதெல்லாம் இது பண்ணுவாங்க. தமிழ்நாட்டுடைய முக்கிய பயிர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நெல், அதுல பொன்னி, கிச்சடி சம்பா, ரெண்டு பேரும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. பொன்னி அரிசி, கிச்சடி சம்பா அரிசி. கிச்சடி சம்பா பாட்டு நிறைய கேட்டிருக்கோம் இல்லைங்களா? தமிழ்நாட்டுல பயிரிடக்கூடிய முக்கியமான நெல் வகை அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டே ரெண்டு வகை இது மட்டும்தான். இந்த பயிர் தமிழ்நாடு பூரா பயிரிட்டாலும் தஞ்சாவூர் தான் ஸ்பெஷல். தஞ்சாவூர்ல இருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்களா திருவாரூர், திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், அதாவது கடலூர், தென்காசி, இந்த மாதிரியான மாவட்டங்கள் எல்லாம் அதிகமா பயிரிடுவாங்க. நெல் உற்பத்தி செய்யறதுக்கு இந்திய மாநிலங்களிலே நம்ம தமிழ்நாடு மூணாவது பிளேஸ் இருக்கு, மூன்றாவது இடத்துல இருக்கு. தமிழ்நாட்டுல காவிரி டெல்டா பகுதி அதிகமான நெல் உற்பத்தி செய்யக்கூடிய பகுதின்னு சொல்லுவாங்க. தண்ணி நல்லா கிடைக்குது. அதனால இந்த பகுதியை தமிழ்நாட்டோட நெற்களஞ்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. காவிரி டெல்டா பகுதியை தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம புக்கில் வந்துட்டு ஒரு தகவல் கொடுத்துருப்பாங்க. இப்ப இதை இது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு பாக்ஸ் நியூஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. என்னன்னா தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்துக்கு டிஏஎன்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு வேளாண் அக்ரிகல்ச்சர் டிஏஎன்யூ, தமிழ்நாடு என்ன சொல்றது வேளாண் பல்கலைக்கழகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் டிஆர்ஆர்ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய நெல் ஆராய்ச்சி நிலையம் நிறுவனம், ஆராய்ச்சி நிறுவனம், நெல் ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு இந்திய நிறுவனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நமக்கு ஒரு சைடில் ஒரு பாயிண்ட்ஸை கொடுத்துருப்பாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆடுதுறை அப்படிங்கிற இடத்துல இருக்கு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல இது வந்து என்ன சொல்றது, ஏப்ரல் மாசத்துல ஸ்டார்ட் பண்ணாங்க. ரைட். இப்போ இது இந்த வகை, இது ஒரு பாக்ஸ் நியூஸாக தெரிந்தது. நாம இங்க எடுக்கக்கூடியது என்ன அப்படின்னா திணை வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைட்டில் நம்ம பார்க்க போறோம். திணை தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகையில் ஏறக்குறைய மூணுல ஒரு பகுதி, மூணுல ஒரு பங்கு பகுதியில் இருக்கிறவங்களுக்கு முக்கியமான உணவுன்னா அது இதுதான், திணை வகைகள் தான். அதங்க சோளம், கேழ்வரகு, கம்பு இதெல்லாம் சொல்லலாம். ஆனா ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு தான். பட் இது மூணுல ஒரு பங்கு மக்கள் வந்து இதை சாப்பிட்றாங்க. இது முக்கியமான திணை பயிர்கள்னு சொல்லலாம். இந்த மாதிரியான பயிர்கள் வறண்ட பிரதேசங்கள்ல மட்டும் இல்லாம கடற்கரை சமவெளியிலையும் வளருது. கோயம்புத்தூர் பீடபூமி, கம்பம் பள்ளத்தாக்கு அந்த ஏரியால பாத்தீங்கன்னா சோளம் பயிரிடுவாங்க. அப்ப கேழ்வரகுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கேழ்வரகுகள் வந்து கோயம்புத்தூர், தருமபுரி, வேலூர், கடலூர் மாவட்டங்கள்ல அதிகம் இந்த கேழ்வரகுக்கு உண்டான மாவட்டங்கள் இதெல்லாம் சொல்லலாம். கம்பு வந்து பாத்தீங்கன்னா ராமநாதபுரம், திருநெல்வேலி, தென்காசி, கரூர், பெரம்பலூர், சேலம் இந்த மாதிரி மாவட்டங்கள்ல கம்பு பயிரிடுவாங்க. பருப்பு வகைகள் எடுத்துட்டோம்னா பருப்புனாலே புரதம் தான், அரிசினாலே கார்போஹைட்ரேட் தான். நமக்கு எப்படி அரிசி சாதம், அதாவது கார்போஹைட்ரேட்டும் புரதமும் வெரி இம்பார்ட்டன்ட். அந்த மாதிரி இப்போ நம்ம தாவரங்கள் எடுக்கும்பொழுது nitrogen very important, nitrogen phosphorus தேவை. நான் அடிக்கடி உணர்த்துற விஷயம் அதுதான். இப்போ கார்போஹைட்ரேட் நெல், அப்போ புரதச்சத்து நமக்கு பருப்பு. அப்ப அந்த பருப்பு வகைகள்னு எடுத்துட்டோம்னா புரதத்தோட முக்கிய பங்கு ஆதாரமா பாக்குறது பருப்பு தான். இது கொண்டை கடலை, உளுந்து, பச்சை பயிறு, துவரம் பருப்பு, தட்டைப்பயிறு, கொள்ளு, இது எல்லாத்தையும் நம்ம தமிழ்நாட்டில் விளையக்கூடிய முக்கியமான பருப்பு வகைகள்னு சொல்லுவோம். பருப்பு வகைகள் பார்த்தீங்கன்னா கால்நிலைக்கு ஏற்ற மாதிரி பரவலாக பயிரிடுறாங்க. அதாவது பருப்பு வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா கால்நடைகளுக்கு ஒரு சிறந்த தீவனமாகவும் இருக்கு. அதே மாதிரி எங்க அப்படின்னா இந்த சென்னை, அதாவது பயிரிடதா பயிரிடாத படாத, அதாவது இங்கெல்லாம் பயிரிட மாட்டாங்க சார். எந்தெந்த மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை, நீலகிரி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள் பயிரிட மாட்டாங்க. சரிங்களா? கோயம்புத்தூர் மாவட்டம் கொண்டை கடலைக்கு, அந்த கொண்டை கடலை உற்பத்தியில ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு ஏரியா எது அப்படின்னா என்ன சொல்றது, கோயம்புத்தூர் மாவட்டம் தான். கொண்டை கடலை ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கு. மாநிலத்திலே முதல் நிலையில் இருக்கக்கூடியது இந்த கோயம்புத்தூர் மாவட்டம். எது கொண்டை கடலை உற்பத்தியில. வேலூர், சேலம் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு, துவரம் பருப்பு பருப்பு வகையில துவரம் பருப்புல வந்து இது பாருங்க, இந்த சைடுல இருக்கும். வேலூர் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா இந்த வேலூர், சேலம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு. சரிங்களா? இது ரொம்ப ஃபேமஸ். அப்புறம் திருவாரூர், நாகப்பட்டினம்லாம் பச்சை பயிறு, உளுந்து இதெல்லாம் சொல்லலாம். மயிலாடுதுறை, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு பச்சை பயிறு, உளுந்தெல்லாம் இருக்கும். தருமபுரி, கிருஷ்ணகிரியில் வந்து கொள்ளு பயிர் அங்க பரவலாக பயிரிடுவாங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். நெக்ஸ்ட் எண்ணெய் வித்துகள் அப்படிங்கிற டைட்டில் வந்து நம்ம என்னென்ன தெரிஞ்சு போறோம்னா, நம்ம சாப்பாட்டுக்கு ஊத்துற அந்த உணவு சமைக்கிறதுக்கு எண்ணெய் ஊத்துறோம் இல்லைங்களா, நிலக்கடலை, கடலை எண்ணெய் சொல்றோம் இல்லைங்களா, எள்ளு, ஆமணக்கு இதெல்லாம் சொல்லலாம். அதாவது தென்னை, சூரியகாந்தி, கடுகு இது எல்லாமே தமிழ்நாட்டில் பயிரிடக்கூடிய முக்கியமான எண்ணெய் வித்துக்கள்னு சொல்லுவோம். அதாவது உணவு பயன்பாட்டுக்கு மட்டும் கிடையாதுங்க, மசகு எண்ணெய், மெருகு எண்ணெய், இந்த மாதிரி பொருட்கள், சோப்பு, மெழுகுவர்த்தி, அப்புறம் அழகு சாதன பொருட்கள், மருந்து பொருட்கள், இது எல்லாத்தையுமே உற்பத்தி செய்யறதுக்கு இது பயன்படுது. சரிங்களா? இப்ப நிலக்கடலை வந்து நம்ம மாநிலத்துடைய முக்கியமான எண்ணெய் வித்து பயிர்னு சொல்லுவோம். ரொம்ப முக்கியமானது. மாநில நம்ம மாநிலத்துடைய முக்கியமான எண்ணெய் வித்து பயிர் எது அப்படின்னு சொல்லி கேட்டா நிலக்கடலை.
அதிகமாக நிலக்கடலை இருக்கக்கூடிய மாவட்டங்கள் வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் அந்த சைட்ல எல்லாம், அந்த ஜவ்வாது மலை இதெல்லாம் சொல்றாங்க அந்த ஏரியாவில் விழுப்புரம், க கள்ளக்குறிச்சி, சேலம், புதுக்கோட்டை இந்த அங்கெல்லாம் வந்து அதிகமாக நிலக்கடலை நிறைய கிடைக்கும். கடலப்பருப்புங்க நிறைய கிடைக்கும். தருமபுரி, கடலூர், பெரம்பலூர் இந்த மாதிரி ஏரியாலாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மதுரை, ஈரோடு, சிவகங்கை இந்த மாவட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா கம்மியான அளவுக்கு தான் இந்த நிலக்கடலை கிடைக்கும். இப்ப தென்னை மரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த தென்னை மரங்களுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்கு நமக்கு. ஏன்னா தென்னை மரங்கள் வந்து கோயம்புத்தூர், தஞ்சாவூர், கன்னியாகுமரி ஏன்னா கொஞ்சம் கூலிங்கான ஏரியாவில் தென்னை மரங்கள் அதிகம் வரும். ஹீட்லையும் வரும், பட் தண்ணி அதிகமாக தேவைப்படும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஏரியாக்களை கொஞ்சம் என்ன சொல்றது, கொஞ்சம் கோயம்புத்தூர், தஞ்சாவூர் இந்த ஏரியாக்கள் எல்லாம் கரும்பு அதிகமாக வரக்கூடிய பகுதி. அதாவது இது கரும்பு பத்தி சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய முக்கியமான வாணிப பயிர், வணிகம் பிசினஸ் செய்யக்கூடிய பயிர் வந்து கரும்பு தான். இது ஒரு வருஷத்து பயிர், ஒரு வருஷம் ஆகும். அது இப்போ போட்டோம் அப்படின்னா அது ஒரு வருஷம் கழிச்சு அது விளையும். இதுக்கு அதிகமான வெப்பநிலை, ஹீட்டு வேணும், அதிகமான மழையும் தேவைப்படுது. ஸோ அதனால நம்ம ஏரியாவில் அது நல்லா வளரும். இது வெப்பமண்டல பிரதேசங்கள் நல்லா வளரக்கூடியது. இந்த இன்னும் சொல்லணும்னா திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, இந்த வேலூர் இந்த ஏரியாக்கள் எல்லாம் சொல்லலாம். ஈரோடு மாவட்டங்கள்ல இந்த பயிரிடுறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பருத்தி. பருத்தியிலிருந்து நம்ம என்னென்ன தெரிஞ்சு போறோம் அப்படின்னா பருத்தி ஒரு இழை பயிர், இழை பயிர் அப்படின்னு சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம இது ஒரு வாணிப பயிர்னு சொல்லுவாங்க. கரிசல் மண் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பருத்தி வளர்றதுக்கு கரிசல் மண் ரொம்ப முக்கியம். ரொம்ப நாளைக்கு பனிப்பொழிவு இல்லாத காலம் பாத்தீங்கன்னா நமக்கு அந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் வாக்கில் பாத்தீங்கன்னா நமக்கு அந்த பனி ஸ்டார்ட் ஆயிடும். ஆனா ரொம்ப நாளைக்கு நமக்கு பனி இருக்காது. ஒரு அஞ்சு நாலு மாசம் அஞ்சு மாசம் இருக்கும். மீதி நாட்கள்ல பனி இருக்காது. ஸோ கரிசல் மண் பருத்தி வளர்றதுக்கு ஏற்ற ஒரு நல்ல மண். ரொம்ப நாளைக்கு பனிப்பொழிவு இல்லாத காலமாக இருக்கணும். மித வெப்பத்தில் இருக்கணும். ஈரப்பதம், வானிலை இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பருத்தி பயிரிடுறதுக்கு உண்டான ஒரு சரியான ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கோயம்புத்தூர் சைடுல பாத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த காலகட்டமா இருக்கும். கோயம்புத்தூர் பீடபூமி பகுதிகளையும் வைகை, வைப்பாறு, ஆற்று இந்த பகுதியில் அந்த ஆற்று வடிநிலை பகுதியில் சொல்லக்கூடிய அந்த வைகை, வைப்பாறு இந்த ஏரியாக்கள் எல்லாம் வந்துட்டு அந்த பருத்தி வளர்றதுக்கு ஏற்ற சரியான மண் சூழ்நிலை, இந்த தட்பவெப்ப சூழ்நிலை கரெக்டா இருக்கும். மதுரை, ராமநாதபுரம், விருதுநகர் இந்த ஏரியாவில் அந்த அந்த சைடுலாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டங்கள்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு இதை பயிரிடுவாங்க. நெக்ஸ்ட் தோட்டப்பயிர்கள் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தேயிலை, காப்பி, ரப்பர் இதெல்லாம் தோட்டப்பயிர்கள் நம்ம சொல்லுவோம். இந்தியாவில் தோட்டப்பயிர்கள் பார்த்தீங்கன்னா அதாவது இதெல்லாம் மாநிலத்தின் முக்கியமான தோட்டப்பயிர் எது? தேயிலை, காப்பி, ரப்பர். இந்தியாவில் அஸ்ஸாம் மாநிலத்துக்கு அடுத்தபடியா தமிழ்நாட்டு தான் வந்துட்டு தேயிலை பயிரிடக்கூடிய பரப்பளவு, அதே மாதிரி உற்பத்தி செய்யக்கூடிய இதுல வந்து இரண்டாவது இடத்துல இருக்கு. சரிங்களா? அஸ்ஸாம் அடுத்து நீலகிரி மலைகள் இந்த ஏரியா இருக்கு பாருங்க. கோயம்புத்தூர் இந்த மாதிரி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இந்த தென்மேற்கு பருவமழை மலை மறைவு பிரதேசங்கள் அந்த ஏரியா இருக்கு பாருங்க. அந்த கோயம்புத்தூர், நீலகிரி மலைகள் இருக்கக்கூடிய மலை சரிவுகள்ல காப்பி பயிரிடுவாங்க. ஏற்காடு, கொல்லிமலை, ஏலகிரி, ஊட்டி சொல்ற பாருங்க. ஏற்காடு, கொல்லிமலை, கொடைக்கானல் இந்த பகுதியில காப்பி நல்லா விளையுது. காப்பி உற்பத்தியில கர்நாடகா மாநிலத்துக்கு அடுத்து தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருக்கு. இது ஒரு விஷயம் வச்சுக்கோங்க. ரப்பர் தோட்டங்கள் நம்ம கன்னியாகுமரி அந்த கேரளா சைடுல பாத்தீங்கன்னா நல்லா ரப்பர் தோட்டங்கள் அதிகமா பயிரிடுவாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைகளுடைய அந்த சரிவுகள் பாத்தீங்கன்னா மித வெப்பமான ஒரு ஈரமான காலநிலை. ஏதோ சத சதம் கொஞ்சம் ஈரமா இருக்கு. ஏன்னா தென்மேற்கு பருவமழையாலையும் ஈரம் இருக்கும், வடகிழக்கு பருவமழையும் ஈரம் இருக்கும். ஸோ அந்த மித வெப்பமான அந்த ஈரமான காலநிலை இருக்கக்கூடிய பகுதிகளில் மிளகு, வாசனை திரவியங்கள். இப்ப கொச்சியில் பாத்தீங்கன்னா நறுமண துறைமுகம்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய ஏலக்காய், மிளகு மற்ற அந்த மாதிரி சாம்பாருக்கு தேவையான வாசனை பொருட்கள் எல்லாத்தையுமே அங்க அந்த துறைமுகத்துல வந்து ஏற்றுமதி செய்வாங்க. இவ்வளவு ஏங்க ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டுல வாஸ்கோ காமா இந்தியாவுக்குள்ள வந்த உடனேயே அவர் முதல்ல மயங்கின ஒரு பொருள் என்ன, மிளகு தான். அவர் டன்னு கணக்கா எடுத்துட்டு போய் அங்க ஐரோப்பாவில அந்த நாடுகள்ல ஒவ்வொரு மிளகையும் ஒரு பவுனுக்கு கூட வித்தாராமா. சோ அந்த அளவுக்கு நம்ம இந்தியன் மிளகு, அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய அந்த மிளகுக்கு ரொம்ப என்ன சொல்றது ஃபேமஸான ஒரு இது. கடலூர் மாவட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா காப்பிக்கு வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகா, தமிழ்நாடு சொல்லியிருப்பேன். ரப்பர் தோட்டங்கள் கன்னியாகுமரி, இதை அப்படியே மைண்ட்ல வச்சுக்கோங்க, சரிங்களா? கடலூர் மாவட்டத்துல முந்திரி, முந்திரிக்கு வந்து ஸ்பெஷல் என்னன்னா கடலூர் மாவட்டம் தான். அடுத்த டைட்டில் பாக்குறது கால்நடை வளர்ப்பு. கால்நடை என்னன்னா வெள்ளாடுகள், செம்மறியாடுகள் இதெல்லாம் சொல்லுவாங்க. வெள்ளாடுகளுக்கு என்ன அப்படின்னு ஒரு ஸ்பெஷல்னா ஏழை மக்களின் பசு அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளாடுகள், சார் எனக்கு ஒரு டவுட் ரொம்ப நாளா இருந்துட்டு இருக்கு. அதாவது வெள்ளாடுன்னு சொல்றோம், அந்த ஆடு கருப்பு கலர் இருந்தா அதுக்கு பேர் என்ன? கருப்பாடா? அதுக்கு பேர் வெள்ளாடு தான் இல்லைங்களா? சோ வெள்ளாடு, இந்தியாவுல வெள்ளாடுகள் ஏழை மக்களின் பசு அப்படின்னு சொல்லப்படுது, சரிங்களா? செம்மறி ஆடுகள் அப்படிங்கிறது, செம்மறி ஆடுகள் அதனுடைய அந்த முடி ரொம்ப ஃபேமஸ், அதுக்கு ரொம்ப முக்கியமானது. செம்மறி ஆடு கம்பளி, இறைச்சி, பால், தோல், இந்த உரம், இந்த மாதிரியான பயனுள்ள பொருட்கள் அந்த செம்மறி ஆடுகள் இருக்கும். தமிழ்நாட்டுடைய மலைப்பகுதிகள், அதே மாதிரி வறண்ட அரை வறண்ட பகுதி, ரொம்ப ட்ரையான பிளேஸ்ங்க இருக்கக்கூடிய ஊரக பொருளாதாரத்துக்கு இது ஒரு முக்கியமான பங்கு இதுக்கு இருக்கு இந்த கால்நடைகளுக்கு. செம்மறி ஆடுகள் அதனுடைய ரோமங்கள், அதனுடைய முடிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதோட உடைமையாளர்களுக்கு, அதை வளர்க்கக்கூடிய அந்த ஓனருக்கு ரொம்ப முக்கியமான வருவாய் ஆதாரமா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். அடுத்த டைட்டில் பாத்தீங்க அப்படின்னா உம் மீன் பிடித்தல். இது என்ன சார் தொள்ளாயிரத்தி ஆறு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் அப்படின்னா மீன் பிடிக்கிறது அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு கடற்கரை மாநிலமா இருக்கிறதுனால மீன் பிடிக்கிறதுங்கிறது இங்க ரொம்ப முக்கியமான தொழில்கள் ஒண்ணு சொல்லப்படும். தமிழ்நாடு கடற்கரையோட நீளம் தொள்ளாயிரத்தி ஆறு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர். இது ரொம்ப முக்கியம், மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏறத்தாழ நாற்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி பன்னிரெண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கண்டத்திட்டு இருக்கிறதுனால, கண்டத்திட்டு இருக்கிறதுனால, சரிங்களா, கண்டத்திட்டு இருக்கிறதுனால கடற்கரை அப்படிங்கிறது மீன் பிடிக்கிறதுக்கு சாதகமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு பாத்தீங்கன்னா கடல் மீன் உற்பத்தியில முதன்மையான மாநிலங்கள்ல ஒண்ணா இருக்கு. கடல் மீன் கடற்கரையில இருந்து பொதுவாக பாத்தீங்கன்னா ஒரு இருபதுல இருந்து ஒரு முப்பது மைல்கள் தூரம் போயிட்டுன்னு வச்சுக்கோங்க, அங்க ஒரு நூறு இல்லைன்னா ஆயிரம்க்கும் மேற்பட்ட அடிகள் ஆழத்துல மீன் பிடிக்கிற வேலைகள் நடக்குது. மீன் அங்கதான் பிடிப்பாங்க. இது வந்து என்னன்னா ஆழ்கடல் மீன் பிடிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சென்னை, கோயம்புத்தூர், சென்னை, கோயம்புத்தூர் சாரி கோயம்புத்தூர் சென்டர்ல இருக்குல்ல, சென்னை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, நாகப்பட்டினம், இந்த ராமநாதபுரம், இந்த கடற்கரையோரங்கள் இருக்கக்கூடிய இந்த மாவட்டங்கள்ல மாநிலத்தினுடைய கடல் மீன் உற்பத்தியில ஏறத்தாழ நாற்பது பர்சன்டேஜ் நாற்பது சதவீதம் இந்த ஏரியாவில மீன் பிடிக்கிறதா ஒரு தகவல் வந்து சதவீதம் பங்களிப்பு கொடுக்குது. உள்நாட்டு மீன் உற்பத்தியில் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் பத்து பர்சன்டேஜ் உற்பத்தியில் முன்னிலையில் இருக்கு. கடலூர், சிவகங்கை, இந்த க விருதுநகர் இந்த மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பது சதவீதம் உள்நாட்டு மீன் உற்பத்தி செய்யறதுல இரண்டாவது இடத்துல இருக்கு. சரி, இப்போ இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான தகவல்கள் இதுதான். இந்த வார்த்தைகள், இந்த வேர்ட்ஸ் எல்லாத்தையுமே கீவேர்டா மைண்ட்ல வச்சுக்கிட்டு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த ஏரியால இருந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் எக்ஸாம் கேட்டுட்டே இருக்காங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you.